வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்திய சாலையின் சார்பாக சித்த மருத்துவர் பி மதிக்குமார். பூண்டை பற்றி பார்ப்போம். பூண்டு குழம்புக்கு போட இல்லையா பூண்டு, அந்த பூண்டை பற்றி முத பூண்டுல என்னென்ன சத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நூறு கிராம் பூண்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறுபத்து மூணு சதவீதம் நீர் சத்து இருக்குது. கார்போஹைட்ரேட் இருபத்தி ஒன்பது சதவீதம் இருக்குது. புரதச்சத்து ஆறு ஆறு சதவீதம் இருக்குது. கொழுப்பு ஒரு சதவீதம் இருக்குது. கால்சியம் வந்து மூணு சதவீதம் இருக்குது. பாஸ்பரஸ் முப்பத்தொரு சதவீதம் இருக்குது. இரும்பு சத்து ஒன்று புள்ளி மூணு சதவீதம் இருக்குது. விட்டமின் சி வந்து பதிமூணு புள்ளி இருக்குது. அந்த மாதிரி வகையில் நிறைய சத்துக்கள் உள்ளதான் பூண்டு. இந்த பூண்டை வேக வச்சு பச்சையாக கூட சாப்பிட்லாம். வேக வச்சு பச்சையாக சாப்பிட்ணும். எப்படி சாப்பிடணும்னா, பூண்டை த பாலில் போடுங்க. பாலில் போட்டு நல்லா உரிச்சிட்டு பாலில் போட்டு நல்லா வேக வச்சு அருமையாக சாப்பாடு சாப்பிட்ட பிறகு அந்த பாலை குடிச்சிட்டு அந்த பூண்டை வாயில் போட்டு வாயில் போட்டு மென்று தின்னுட்டு நீங்கள் விட்டுருங்க, அவ்வளோதான். இது வந்து பூண்டு சத்து வந்து செரிமானம் அதிகமாகும். உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளியில் போகும். நல்லா ஃப்ரீயாக வெளியே போகும். நல்லா கழிவுகள்லாம் வெளியில் போயிடும். நல்லா சுத்தமாக வச்சு உடம்ப அந்த அளவுக்கு உள்ளது தான் அந்த இது. எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்கிறது பூண்டு. எப்பயுமே கிடைக்கும். மலை பூண்டு, சைனா பூண்டு, நாட்டு பூண்டு என பல விஷம் உண்டு. இந்த பூண்டுல பல வியாதிகளை கேட்கும். எந்தெந்த வியாதி இருக்கோ அவ்வளவும் கேட்கும். உடம்பு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, கைகால் மூட்டு, மூட்டுக்கு மூட்டு வலி வர்றது, இந்த வகைகள்லாம் சரியாக போகும். இந்த பூண்டு வந்து ம எல்லா காலத்துலையும் கிடைக்கும். ஆனால் சாப்பிட்றது வெறுவாயில சாப்பிட சாப்பிடக்கூடாது. இல்லை சாப்பிட நெஞ்சு எரிச்சல் வரும், வயிற்று எரிச்சல் வரும், இந்த மாதிரி வகையெல்லாம் வரும். இந்த பூண்டை என்ன பண்ணணும், ஒரு பாம்பு இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு தண்ணி பாம்போ ஏதோ ஒரு பாம்பு வந்து விஷ பாம்பு நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாக்கா என்ன பண்ணணும், அதை நல்லா அரைச்சி முதல்ல என்ன பண்ணணும், பூண்டை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி நீருக்கு சுடுதண்ணி இருக்கு இல்லையா, அதாவது சாப்பாடு வடித்த தண்ணி, அந்த தண்ணி ஒரு டம்பு ஒரு பக்கு வச்சுக்கோங்க. அதில் இவ்வளோ பூண்டு பசையை நல்லா அப்படி கலக்கி விட்டுட்டு அந்த பாம்பு இருக்கிற இடத்துல அப்படியே தெளிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பாம்பு இந்த வீட்டை விட்டு நவராது. அப்போ பாம்பாட்டி கொண்டாந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜந்து விஷ ஜந்துக்கள்லாம் வீட்டுக்குள்ளே வராது. எப்படின்னா அந்த தெளிக்கணும். விஷ ஜந்து நம்ம கிராமத்தில் இருக்கோம், பாம்புலாம் இருக்குது, வீட்டுக்குள்ளே சுற்றி இடமா இருக்குது, சுத்தமாக காட்டு மாதிரி இருக்குது, அந்த காட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த விஷ ஜந்துல இருக்குது அப்படின்னா பூ இந்த பூரா அந்த தேள் இந்த மாதிரி வகைகள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி இடத்துல நம்ம நாட்டுக்குள்ளெல்லாம் எப்படி வராது. இப்போ கிராமத்துக்குள்ள தான் இப்படி வரும் போகும். நம்ம வயக்காட்டில் குடியிருப்பாங்க இல்லையா, அந்த வேலை செய்கிறவங்கெல்லாம், அந்த மாதிரி ஊரில் அவங்க பூண்டை எடுத்து நல்லா தெளித்து இந்த ஓரமெல்லாம் தெளிச்சு விட்டுட்டீங்கன்னா சுத்தமாக வராது. சிறியானங்க செடியும் இருந்தால் கூட அதிகமாக தெளிச்சு விட்டீங்கன்னா நல்லா பசை மாதிரி போட்டு அது சோறு வடிச்ச கஞ்சியில் தான் போடணும். சும்மா சாதா தண்ணியில் போடாங்க. சோறு வடிச்ச கஞ்சியில் போட்டு நல்லா பிசைஞ்சு போட்டு அப்படியே தெளிச்சு விட்டீங்கன்னா அந்த பாம்பு வராது. சிறியானங்க இப்படி வராது. ரெண்டாவது பூண்டு தெளிச்சு விட்டாலும் நிச்சயமாக வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.